ஹாய் ஹலோ, நம்ம தான் ஃபேமிலி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க, இருபது ரூபா சேமித்து எப்படி வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா வந்து மந்த்லி சேமிக்கலாம் அப்படின்றது தான். ஸோ இது வந்து நிறையா ஆல்ரெடி நான் வந்து டெய்லி சேவிங்ஸ் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நார்மல் அமௌண்ட், பரவாயில்லாத அமௌண்ட் வரும். ஸோ வீடியோ வந்து மேலே கொடுக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ, எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ சேமிக்க, ஸோ நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நிறையா கடன் இருக்குது, வர்ற வருமானம் பூரா அப்படியே வந்து காற்று வாக்கில் போயிடுது, என்னால் சேமிக்கவே முடியலைப்பா, நான் நினச்சதை பண்ண முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது ரூபா சேமிப்பு தான். இருபது ரூபா இப்போ டெய்லி வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டே, இப்போ ஒரு பத்து நாள் பத்து நாள் கணக்குக்கு வந்து நம்ம எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா, ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, மூணாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபது ரூபா, நாலாவது நாள் எண்பது ரூபா, அஞ்சாவது நாள் நூறுரூவா, ஆறாவது நாள் நூற்றி இருபது ரூபா, ஏழாவது நாள் நூற்றி நாற்பது ரூபா, எட்டாவது நாள் நூற்றி அறுபது ரூபா, ஒம்பதாவது நாள் நூற்றி எண்பது ரூபா, பத்தாவது நாள் இரநூறுவா. இப்படி நம்ம சேவ் பண்ணணும், பெருக்கணும். இப்போ ஓ ரெண்டு அப்படி பெருக்கும்ல, அப்படி வந்து நீங்கள் பெருக்கிக்கிறேன்னு சரியா. ரெண்டு இருபது நாற்பது, மூணு இருபது அறுபது, நாலு இருபது எண்பது, அப்படி அந்த கணக்கில் நம்ம பெருக்கிட்டு பத்து நாளைக்கு வந்து நம்ம சேவ் பண்ணணும். அப்படியா சேவ் பண்ணோம் அப்படின்னா பத்து நாளைக்கு நம்ம சேவ் பண்ணும்போது ஆயிரத்தி நூறுரூவா நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மந்த்லி நீங்கள் இப்படி பத்து நாள் தான் என்னால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா ஓகே, சரியா. இப்போ முப்பது நாள் இருக்குது ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் என்னால் மொத்தமே வந்து பத்து நாள் தொடர்ச்சியாக சேவ் பண்ண முடியாது. நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நேரம், மூணு நாளைக்கு ஒரு நேரம் இருபது ரூபா நாற்பது ரூபா இப்படி வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் சேவ் பண்ணால் உங்களுக்கு ஓகே தான். இல்லை என்னால் வந்து எக்ஸ்ட்ரா சேவ் பண்ண முடியும் அப்படின்னா ரெண்டாவதாக நம்மளுக்கு அடுத்து வர்ற பதினோராவது நாளில் இருந்து இருபது நாள் வருது இல்லையா, அப்போ அதே மெத்தடை நம்ம மறுபடியும் ரொட்டேட்டாக நம்ம சேவ் பண்ணணும் இதே மணி. அப்போது ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நூறுரூவா. சரி, இதோடு நீங்கள் விட்றதா இருந்தாலும் ஓகே. இல்லை எனக்கு மூணாவது வாட்டி நான் சேமிக்க ஒரு மாதத்தில் முப்பது நாள் என்னால் சேவ் பண்ண முடியும் அப்படின்றவங்க இதே மணி மறுபடியும் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ மாதத்தில் முப்பது நாளும் நம்ம சேவ் பண்ணும்போது ஆயிரத்தி நூறுரூவா எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரத்தி நூறுரூவா. இப்போ ஒரு மா பத்து நாள் தான் சேவ் பண்ண முடியும்னா ஆயிரத்தி நூறுரூவா கிடைக்கும். ரெண்டாவதாகவும் சேவ் பண்ண முடியும் அப்படின்னாலும் ஓகே, மூணாவதாலும் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா ஓகே தான். அப்போ மூவாயிரத்தி முந்நூறுரூவா அப்போ நமக்கு கிடைக்கும். அப்போ மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாள், ஒரு மாதத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா நம்மளால் வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். சரியா? மறுபடியும் நான் சொல்கிறது தான், உங்களால் நீங்கள் முப்பது நாள் சேமிக்க முடியும் அப்படின்னா ஓகே, இல்லை இருபது நாள் தான் என்னால் சேமிக்க முடியும், பத்து நாள் சேவ் பண்ண முடியும் அப்படின்னாலும் ஓகே தான். உங்களால் எப்படி முடியுமோ அப்படி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம மூணு விதமாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். எப்படி அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து அப் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா இப்போ நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா கோல்டு காயினாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு மில்லிகிராம் தங்கம் வந்து நம்மளால் வாங்க முடியும். சரியா? முந்நூறு மில்லிகிராம் நம்மளால் மந்த்லி சேவ் பண்ண முடியும். இல்லை பத்து நாள் சேவ் பண்ண முடியும்னா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நூற்றி பத்து நூறு மில்லிகிராம் சேவ் பண்ண முடியும். இருபது நாள் சேமித்தவங்களால் இரநூறு மில்லிகிராம் சேவ் பண்ண முடியும் தாராளமாக. ஸோ உங்களால் நீங்கள் அப்படி சேவ் பண்ணிக்கோங்க. இல்லைப்பா நான் எனக்கு அது ஓகே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஆர்டிஐயில் நம்ம போட்டு வைக்கலாம். ஆர்டிஐயில் போடும்போது நமக்கு வந்து நல்லா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், மந்த்லி ஸோ சேவ் பண்ண முடியும். இல்லை எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குது, இல்லை பசங்க தான் இருக்காங்கன்னு அவங்க பேரில் சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பொன்மகள் திட்டம், சரியா? அந்த திட்டத்தில் வந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நார்மலாக கவர்மெண்ட் திட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொன்மகள் திட்டத்துக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்காங்க. ஸோ வந்து இதில் வந்து நம்மளால் சேவ் பண்ணும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டோடு கிடைக்கும். நம்ம பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப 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 நம்மளால் முடிஞ்ச சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கவலைப்படாமல் வந்து மந்த்லி ரெண்டாயிரமோ ஆயிரமோ மூவாயிரமாக இருக்கட்டும், எவ்வளோ அமௌண்ட் உங்களால் சேவ் பண்ண முடிஞ்சாலும் சரி, இந்த பொன்மகள் திட்டத்தில் போடும்போது உங்களுக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குது, அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து இப்படி பொன்மகள் திட்டத்தில் நீங்கள் சேவ் பண்ணலாம். ஓகேவா? நிறையா பேர் நம்ம பொன்மகள் சீட்டு போட்டிருப்போம், ரெண்டு மாதம் மூணு மாதம் கட்டுவோம், அப்புறம் கட்ட முடியாமல் நம்ம விட்டுருப்போம். ஸோ ஆயிரம் ரெண்டாயிரமாக நம்ம கொடுக்கும்போது அது கஷ்டமாக இருக்கும். இப்படி இருபது ரூபா முப்பது ரூபாயுமா நம்ம சேர்க்கும்போது ஈஸி, அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம இதில் சேவ் பண்ணிக்கிறலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு, நகைச்சீட்டுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தில் இருந்து கூட இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுலேருந்து எவ்வளோ நாள் நம்ம சேவ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நம்மளால் சீட்டு போட்டு நம்ம எடுக்கும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளால் எடுக்க முடியும். அப்போ நமக்கு அது வந்து ஒரு அரை பவுன் இல்லை வந்து ஒரு முக்கால் பவுன் அந்த ரேஞ்சுக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா சரியா அப்போ உங்களுக்கு எது ஈஸியோ அப்படி நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். மாதம் டெய்லியும் ஒரு இருபது ரூபா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து அது பெரிய காசு இல்லை. சரியா? மறுபடியும் நான் சொல்கிறது அதுதான், பத்து நாள் சேமிச்சா கூட மாதத்தில் ஒரு பத்து நாள் சேமிச்சா கூட உங்களுக்கு போதும் தான். அறவே சேமிக்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஐடியான்னு தான் சொல்லுவேன். மாதம் ஆயிரரூவா சேமித்து இந்த பொன்மகள் திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் இல்லை கோல்டு காயினில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ரொம்ப ரொம்ப ஆதாயம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எது ஈஸியோ அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து எந்த முறையில் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.